என்னண்ணே, துவக்கி வைக்கிற மாவீரனை நாலு நாளா காணவே காணோம். கபடியே இன்னைக்கு முடிய போகுது.
கௌதலை முத்து தனது இருபதாவது வயதில் ஒரு வாய்த்தகராறில் ஊரில் சண்டேராயிருந்த கண்ணாயிரத்தை கட்டையால் அடித்து காலை ஒடித்து விட்டான். கண்ணாயிரத்தின் மீதி நாட்கள் நொண்டியபடியே கழிந்தன. தனது இருபத்தெட்டாம் வயதில் முந்திரி மரம் ஏலம் எடுக்கும் தகராறில் குருசாமியை மந்தையில் வைத்து அரிவாளால் தோள்பட்டையில் வெட்டிவிட்டான். அடுத்த பத்து வருடங்களில் போலீஸ் ரெக்கார்டுகளில் கௌதலை முத்துவின் பராக்கிரமங்கள் பதிவுகளாக அவன் மாவீரன் என தலையெடுக்க ஆரம்பித்தான். தன் பயத்தால் எப்போதும் சில வெட்டிப் பயல்களை கூடவே வைத்திருப்பான். அவர்களும் அண்ணே என மரியாதையோடு அழைத்தனர். ஊரின் நல்லது கெட்டதுகளில் முன்வந்து நிற்பான். ஒன்றிரண்டு பெரியவர்களைத் தவிர ஊருக்குள் யாரும் கௌதலை முத்து என்று அவனை கூப்பிடுவதில்லை. கூப்பிடவும் முடியாது. மாவீரன்தான் இப்போது.
என்ன ஒரு பேச்சையும் காணோம்.
இவன்கிட்ட வாயை கொடுக்காத.
பேசாம அந்த கோழியை வச்சு கபடி விளையாட்ட தோக்கி இருக்கலாம்.
என்னடி இது? ஐய, அட கடவுளே கடவுளே, ச்சீ.
சின்ன வயசுல பார்த்தது. இப்படி மணியாட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பான்.
ஏங்க, என்னங்க என்னாச்சு? ஐயோ, இவட கோலம் யா சாமி!
அப்புறம் என்ன?
நாலு நாள் முன்னால வரைக்கும் மூடிட்டு இருந்தான். இப்ப பாருங்க.
புறப்படலாம்.
அப்புறம் என்ன, மாவீரனை பார்க்க போனீங்களா?
நாலு நாள் ஆச்சு. மாவீரன்ற வெளியதல்ல.
இன்னைக்கு சாயந்தரம் பார்த்துட்டு வந்துடுவோமா?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
அவரை பார்த்ததும் நாமளும் சிரிச்சிருவோமோன்னு பயமா இருக்கு.
ஏன் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போல?
ஸ்கூல்ல பசங்க அப்பாவா அம்மனை கண்டி அம்மனை கண்டின்னு சொல்றாங்கம்மா.
போமாட்டேன்.
கிண்டல் பண்ணுங்கன்னா டீச்சர் சொல்லு, அங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
டீச்சர் தான் கூட சேர்ந்து சிரிச்சாங்க. நான் போமாட்டேன் போமாட்டேன். என்ன ஆச்சு இப்போ?
அசிங்கம்தான் நடந்து போச்சு. நானும் அழாத்தான் செஞ்சேன். அதுக்கு வெளியே தலை காட்டாம அப்படியே இருந்துடுறதா?
வணக்கண்ணே. சரிண்ணே, வரோம்.
ச்சே, ஒரு வார்த்தையும் பேச வரல.
என்னத்த பேசும், மனுஷன் பேரஞ்ச மாதிரி இருக்காரு. எப்பதான் எழுந்து வெளியே வர போறாரோ?
மாவீரனை மீண்டும் கௌதலை முத்துவாக்கிய அந்த கோழியோ அது பாட்டுக்கு வெளியே திரிந்து கொண்டிருந்தது.